கடம்பூர் ராஜு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மிக குறைந்த வயதுக்குட்பட்ட மாணவ செல்வங்கள்லாம் படிக்கின்ற அங்கன்வாடி மையங்களுக்கு, குறிப்பாக தமிழகம் முழுவதும் உள்ள அங்கன்வாடி மையங்களுக்கு சுற்றுச்சுவரும் அந்த மாணவ செல்வங்களுக்கு பாதுகாப்பாக சுற்றுச்சுவரும் கேட் போன்றவை அமைப்பதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்வார்கள்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் திரு கடம்பூர் ராஜு அவருடைய கோரிக்கைப்படி சுற்றுச்சுவர் அவர்களுக்கு பாதுகாப்பான வசதி செய்ய இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும்.
விநாயகன் 23 மாண்புமிகு உறுப்பினர் திரு நிவேதா எம் முருகன், மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, உறுப்பினர்கள் வைத்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு அந்த பேருந்து இயக்கப்பட்டு விட்டது என்பதை சபைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நிவேதா முருகன் இல்லையா?
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது பூம்புகார் தொகுதியில் மக்களின் பல்லாண்டு கால கோரிக்கையை ஏற்று பொறையாறிலிருந்து தரங்கம்பாடி, சின்னங்குடி, வானகிரி, பூம்புகார் வழியாக சீர்காழியில் புதிய பேருந்து சேவையை வழங்கிய மாண்புமிகு திராவிட நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியையும், அதற்கு வழிவகை செய்த நமது மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுக்கும் எனது தொகுதி மக்கள் சார்பாக, பயன்பெறுகிற மக்களின் தொகுதி மக்கள் சார்பாகவும் மீனவர் சொந்தங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, மற்றும் அதே போன்று மயிலாடுதுறை முதல் வைகல் வரை புதிய பேருந்து சேவை வழுவூர், மங்கநல்லூர், அனந்தநல்லூர், கோமல், கொத்தங்குடி, மாந்தை, நக்கம்பாடி, ஸ்ரீகண்டபுரம், பாலையூர், நல்லாவூர், புதூர், மேலகலங்கன், கோணாதிராஜபுரம், சிவனாகரம், வைகல் வரை புதிய வழித்தடத்தில் பேருந்து இயக்க முன்வருவார்கள் என தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் வைத்த கோரிக்கையின்படி அதில் இருக்கின்ற மயிலாடுதுறை கோமல் வரை, அது மயிலாடுதுறை கும்பகோணம் முக்கிய சாலையில் அமைந்திருக்கின்ற பகுதி, நிறைய பேருந்துகள் இயங்குகின்றது. அங்கிருந்து உள்ளே செல்வதற்கு பேருந்து வசதி கேட்கிறார். அதை துறை அதிகாரிகளை கொண்டு ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நிவேதா முருகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் சொல்வது கோமல் மெயின் ரோட்டில் தான் போயிட்டு இருக்கு. இதுவும் வந்து எப்படி இது இப்போ இயக்கிற பஸ் புதிய வழித்தடமோ அதே போல இதுவும் புதிய வழித்தடம் மக்கள் பயன்பாட்டுக்கு தேவைப்படுகிற காரணத்திற்காக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வந்து உடனடியாக இயக்கினால் மக்களுக்கு ஏதுவாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்களுடைய கோரிக்கை அதிகாரிகளை கொண்டு ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜவாஹிருல்லா. ஜவாஹிருல்லா.